ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான மினி vlog பார்க்கலாமா? இன்றைக்கி ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். நான் வந்து பார்த்தீங்கன்னா கேக் செய்கிறதுக்காக நான் ஒரு ஒரு திங்ஸாக வந்து ஆர்டர் போட்டுட்ருக்கேன். ஸோ அதனால் ஒன்று ஒன்றா நம்மளுக்கு டெலிவரி ஆகிட்டு இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கேக் வைக்கிற ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் வந்து கேக்கு க்ரீம் அப்ளை பண்ணுற இந்த நைஃப் தான் வந்து வாங்கியிருக்கேன். கூட பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா அந்த பைப்பிங் கவர் எல்லாமே வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன், வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேக்கு தான் வந்து ரெடி பண்ண போகிறேன். யார் வீட்டுக்கு வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்காக கேக்கு, குக்கீஸு எல்லாமே A to Z வந்து பண்ணுறவங்க இவங்க வந்து எனக்காக ரொம்ப டிஸ்டன்ஸை அங்கேருந்து வந்து எனக்கு கேக் வந்து இன்றைக்கி சொல்லி கொடுத்தாங்க. நிறையா கேக் நான் ரெசிபி நான் வந்து செஞ்சுருக்கேன், குக்கரில் வச்சு நான் வந்து செஞ்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ராப்பராக வந்து எனக்கு அவங்க சொல்லி கொடுத்து வந்து இந்த கேக் நான் வந்து செஞ்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப வந்து நல்லா பஞ்சு போல் சூப்பராக இருந்தது கேக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. First Time Oven செஞ்ச கேக்கு. இன்னும் நிறைய வீடியோ நான் வந்து கேக் வீடியோ போடுவேன், மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.